ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய அடுத்தடுத்த கதைகளினுடைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அவனுடைய குற்றச்சாட்டிலும் கோபத்திலும் பெண் வேங்கையாய் சிலிர்த்து எழுந்தவள், சே முதல்ல என்னை விடுங்க என்றபடி அவன் கையை பிடித்து தள்ளிவிட்டாள். என்னடி முகத்தை சுழிக்கிற, அருவருப்பா இருக்கோ? நேத்தெல்லாம் என்னை கட்டிப்பிடிச்சு முத்தம் கொடுக்க தெரிஞ்சவளுக்கு இன்னைக்கு நான் தொட்ட அருவருப்பா இருக்கோ? வார்த்தைகளாலேயே தன்னவளை குடி கடித்து குதறினான் அந்த காதலன். போதும் நிறுத்துங்க. பெண் புலியாய் உருமியவள் பாய்ந்து சென்று அவன் சட்டைக்காலரை பற்றியபடி, என்ன சொல்லி காண்பிக்கிறீங்களா? மனசு முழுக்க காதலோட மட்டும்தான் நான் உங்களை நெருங்கினேன். ஆனால் நீங்க இவ்வளவு கேவலமா அதை சொல்லி காண்பிப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. இப்போ நான் கேட்கிறேன், இந்த வார்த்தையை சொல்றதுக்கு உங்களுக்கு அருவருப்பா இல்லையா? கண்களில் வழிந்த கண்ணீருடன் அவன் சட்டையை பிடித்து உலுக்கியபடி நியாயம் கேட்டாள் அந்த நவீன கண்ணகி. அவனோ ஸ்தம்பித்து போய் கற்சிலையாய் நின்று விட்டான். அவன் என்னவோ கோபத்தில்தான் வார்த்தையை விட்டான். மற்றபடி அவன் மனதில் எந்த கல்மிஷமும் இல்லை. சொல்லிக் காண்பிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அவன் பேசவில்லை. அளவு கடந்த கோபத்தில் அவனையும் அறியாமல் வந்த வார்த்தைகள் அவை. தான் பேசிய வார்த்தைகளின் வீரியம் அவனுக்கு உரைக்க பட்டென்று தன் நெற்றியில் அறைந்து கொண்டான். ஐயோ சாரிடி பேபி, நான் வேணும்னே எதையும் பேசல. உன்னை சொல்லி காண்பிக்கணுங்கிற எண்ணமே எனக்கு இல்லடி. நான் தான் ஏதோ பைத்தியம் மாதிரி உளறிட்டேன். நீங்க பைத்தியம் இல்லை, நான் தான் பைத்தியம். என் அப்பா என் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையை தூக்கி எறிஞ்சிட்டு நீங்க தான் வேணும், உங்க காதல் தான் வேணும்னு உங்க காலடியில வந்து சரணடைஞ்சேனே, நான் தான் பைத்தியம். ஆமாம், நான் ஒத்துக்கிறேன். நேற்று நைட்டு முழுக்க நான் அழுதேன் தான். அதுவும் என் அப்பா அம்மா கிட்ட பேசினதுக்கு அப்புறம் குற்ற உணர்வுல இன்னும் அதிகமாக அழுதேன் தான். ஆனால் அதில் ஒரு நொடி கூட உங்க காதலை சுமையா நினைச்சு நான் அழலை. ஏன் உங்களை காதலிக்க ஆரம்பிச்சோம்னு ஒரு செகண்ட் கூட நான் தவிக்கல. என்னுடைய அழுகை தவிப்பு எல்லாம் நம்முடைய காதலை என் அம்மா அப்பா கிட்ட மறைக்கிறோங்கிற குற்ற உணர்வுல வந்ததுதான். ஒரு நொடி ஒரு நொடி கூட உங்களை விட்டு விலகணும்னு நான் நினைச்சு பார்க்கல. ஆனால் நீங்க என் காதலை சந்தேகப்பட்டிருக்கிறீங்க. என் மேல, என் காதல் மேல துளி கூட உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? அது அந்த நம்பிக்கையை நான் உங்களுக்கு கொடுக்கலையா? கண்களில் வழிந்த விழிநீரை துடைக்க கூட மனமின்றி அவன் சட்டையை பிடித்து உலுக்கியபடி கேள்வி கேட்டாள் அவனுடைய உயிர் காதலி. ஆதித்யனோ உறைந்து போய் நின்றிருந்தான். தான் பேசிய வார்த்தைகள் தன் உயிரானவளை எந்தளவிற்கு வதைத்திருக்கிறது என்பதை கண்கூடாக கண்டான். அவனும் அவள் காதலின் மேல் நம்பிக்கை இல்லாமலெல்லாம் பேசவில்லை. ஒரு குழந்தை தன் பொம்மையை யாரேனும் பிடுங்கிக் கொள்வார்களோ என்ற பயத்தில் ஏதேனும் செய்தாவது அதை தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்று நினைக்குமே, அந்த குழந்தையின் நிலைமையில்தான் ஆதித்யன் இருந்தான். அவள் தன் பெற்றவர்களுடன் பேசியதால் தான் இரவெல்லாம் அழுதிருக்கிறாள் என்ற நினைவில், எங்கே அவள் தன்னை விட்டு போய்விடுவாளோ என்ற பயத்தில்தான் அந்த ஆறடி ஆண்மகனும் குழந்தையாய் மாறி வார்த்தைகளை விட்டான். தன் விழிகளை அழுந்த துடைத்து கொண்டு அவனை நிமிர்ந்து நோக்கியவள், இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்களே, நேத்து முழுக்க என்னை கட்டி பிடிச்சிட்டு சுத்தினவதானேடி நீ அப்படின்னு என்னை பார்த்து கேள்வி கேட்டீங்களே, அந்த அணைப்பிலேயும் நான் கொடுத்த முத்தத்திலேயும் பொங்கி வழிஞ்ச காதலை ஒரு துளி கூடவா நீங்க உணரல? அவனை நோக்கி கேள்விக்கணையை வீசியவள் அவன் மார்பிலேயே சாய்ந்து கதற ஆரம்பித்தாள். காயப்படுத்தியவனிடமே அந்த காயத்திற்கான மருந்தையும் தேடியது அவளுடைய காதல் நெஞ்சம். அவளுடைய இதயத்தை தன் வார்த்தை என்னும் சாட்டையை வீசி காயப்படுத்திய அந்த காதலனும் தன் இறுகிய அணைப்பின் மூலம் தான் ஏற்படுத்திய காயத்திற்கான மருந்தை தரவிழைந்தான். அவளை இறுக அணைத்தவன், சாரிடி சாரிடி குட்டிமா, என்னோட வார்த்தைகள் உன்னை இந்த அளவுக்கு காயப்படுத்தும்னு நான் நினைக்கல. வேணும்னே நான் எதையும் செய்யலடி. நீ உன் பேரண்ட்ஸ் கிட்ட பேசினதுக்கு அப்புறம்தான் நைட் முழுக்க அழுதேங்கிற விஷயம் எனக்கு கோபத்தை ஏற்படுத்துச்சு. உன் தவிப்புக்கான காரணத்தை நான் ரொம்ப தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கேற்ற மாதிரி நான் உன் அழுகையை துடைக்கணுங்கிற எண்ணத்துல உன் பக்கத்துல வரும்போது நீ விலகி போனையா, அது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு நீ என்னை விட்டு விலக நினைக்கிறேன்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்டி. என்னை மன்னிச்சிடுடி குட்டிமா. அவன் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அவன் இதயத்திலிருந்து வெளிவந்தன. என்னதான் நித்திலாவின் மனதில் கோபம் இருந்தாலும் அவளுடைய அத்தனை கோபமும் அவனுடைய குட்டிமா என்ற அழைப்பின் முன் சூரியனை கண்ட பனித்துளியைப் போல் மறைந்து மாயமாகி போனது என்னவோ உண்மைதான். அவன் சட்டையிலேயே தன் முகத்தை புரட்டி தன் கண்ணீரை துடைத்து கொண்டவள், உன்னை விட்டு விலகணும்னு நினைக்கிறவதான் இப்படி உன்னை கட்டி பிடிச்சுக்கிட்டு இருக்கிறாளா? தள்ளி போடா, என்னை பார்த்து என்னென்ன வார்த்தையெல்லாம் பேசிட்ட, போடா, நீ ஒன்றும் எனக்கு வேண்டாம். அவள் வாய்தான் அப்படி கூறியதே தவிர அவளுடைய கரங்கள் அவனது முதுகில் ஊர்ந்து சென்று அவனை இன்னும் இறுக்கமாக கட்டிக்கொண்டன. அவளது பேச்சுக்கும் செயலுக்கும் சிறிதும் சம்பந்தம் இல்லாததை பார்த்து அவன் இதழ்களில் புன்னகை அரும்பியது. அதே சமயம் அவன் இதயத்தில் எழுந்த வேதனையை என்ன செய்தும் அவனால் குறைக்க முடியவில்லை. இப்படிப்பட்டவளை பார்த்து என்னென்ன வார்த்தைகளை பேசிவிட்டோம். நான் ஏற்படுத்தின காயத்துக்கான மருந்தை என்கிட்டேயே தேடறா. என் பேபியை நானே கஷ்டப்படுத்திட்டேன் மனதிற்குள் மருகினான் அவன். உன்னை விட்டுட்டு நான் எங்க பேபி போவேன்? உன் செல்ல நாய்க்குட்டி தெரியாம ஒரு தப்பு பண்ணிருச்சு, அதை மன்னிச்சு ஏத்துக்க கூடாதா? அவன் குரலில் அவள் மனம் உருகித்தான் போனாள். அவன் மார்பில் சாய்ந்த அந்த நொடியே அவளுடைய கோபம், தவிப்பு, ஆற்றாமை என அனைத்தும் கரைந்து காணாமல் போனது. தன் இரு கைகளாலும் அவள் கன்னத்தை மென்மையாக பற்றியவன், நீ எனக்கு வேணும்டி, நீ எனக்கே எனக்கானவளா மட்டும்தான் இருக்கணும். உன்னுடைய அனைத்துமாய் நான் மட்டும்தான் இருக்கணும். உன்னுடைய உலகம் என்னை சுற்றி மட்டும்தான் இயங்கணும். உன்னை பெத்தவங்களா இருந்தாலும் சரி, உன் ஃப்ரெண்ட்ஸ், அக்கா தங்கச்சி தம்பின்னு யாரா இருந்தாலும் சரி, எனக்கு பிறகுதான் நீ அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். உன்னுடைய மனசுல, எண்ணத்துல, நினைவுகள்ல இப்படி எல்லாத்திலேயும் நான் நான் மட்டும்தான் இருக்கணும். உன்னுடைய ஆது மட்டும்தான் உனக்குள்ள நிறைஞ்சு இருக்கணும். அதே மாதிரி தான் நீ எனக்குள்ள நிறைஞ்சிருக்க. என் உயிர், என்னுடைய ரத்தம், என்னுடைய இதய துடிப்பு, இப்படி ஒவ்வொரு அணுவும் உன் பெயரை சொல்லித்தான் சுவாசிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த உலகமே காதல் அப்படிங்கிற சொல்லுக்கான அர்த்தத்தை என்கிட்ட வந்து தான் கற்றுக்கணும். அந்த அளவுக்கு நான் உன்னை காதலிக்கிறேன். I love you D baby.
அவனது ஒவ்வொரு வார்த்தையிலும் தெறித்து விழுந்த காதலின் மழைச்சாரலில் சுகமாய் நனைந்தாள் நித்திலா. எப்படிப்பட்ட காதல் இது! இவனுடைய காதல் சுனாமில மூழ்கி செத்து போனாலும் இன்பமாகத்தான் இருக்கும். இந்த முரட்டு குழந்தையோட அன்பை இழக்கிறதுக்கு நான் எப்பவுமே தயாரா இல்லை. மனதிற்குள் நினைத்தவளின் இதழ்கள் I love you ஆது என்று தாமாக முணுமுணுத்தன. நீங்க என்னுடைய வரம் ஆது, தவமே செய்யாம எனக்கு கிடைச்ச வரம் நீங்க என்றவள் சுகமாய் அவனை அணைத்து கொண்டாள். அவளது உச்சந்தலையில் தன் தாடையை பதித்தபடி அவளை அணைத்திருந்தவன், நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் பேபி என்றான். அவள் என்ன என்பதாய் நிமிர்ந்து பார்த்தாள். குற்ற உணர்வுல தவிக்கிறேன்னு அடிக்கடி சொன்னையே, நம்ம காதல்ல குற்ற உணர்வுங்கிற வார்த்தை எங்கிருந்து வந்துச்சு? நீ ஒன்றும் உன் அப்பா அம்மா பார்த்து வச்ச மாப்பிள்ளையை மணமேடையில விட்டுட்டு உன் காதல் தான் வேணும்னு ஓடி வரலையே. அப்படி ஏதாவது நடந்திருந்தா நீ குற்ற உணர்ச்சியில மறுகிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அப்படி ஒரு சூழ்நிலை தான் உருவாகவே இல்லையே. நீயும் நானும் காதலிக்கிறோம், அண்ட் நம்ம பெத்தவங்க சம்மதத்தோட தான் கல்யாணமும் நடக்க போகுது. இதுல நீ கில்ட்டியா ஃபீல் பண்றதுக்கு எதுவுமே இல்லை. இல்லை அவங்களுக்கு தெரியாம மறைக்கிறோமேன்னு அவள் ஏதோ கூற வரவும் அதற்கு மேல் பேச விடாமல் அவளை தடுத்தவன், அதுதான் உன் பிரச்சனைனா இப்பவே கிளம்பு. என் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி அவங்க எல்லாரையும் உங்க வீட்டுக்கு வர சொல்றேன். இப்பவே என் குடும்பத்தோட வந்து உன்னை பெண் கேட்கிறேன். வா, உங்க ஊருக்கு கிளம்பலாம். சுலபமாக அவன் வழிகூற நித்திலாதான் வாயடைத்து போனாள். என்னது பொண்ணு கேட்டு வர்றீங்களா? பிஸ்னஸ் மாதிரியே இதுலேயும் வேகமாக முடிவெடுக்காதீங்க. நீதானேடி சொன்ன அவங்களுக்கு தெரியாம லவ் பண்றது கில்ட்டி ஃபீல் கொடுக்குதுன்னு. அதுக்காக பொண்ணு கேட்டெல்லாம் வர வேண்டாம். கொஞ்ச நாள் போகட்டும், நானே நேரம் பார்த்து பொறுமையாக அவங்க கிட்ட எடுத்து சொல்றேன். சரிங்க மகாராணி, உத்தரவு. குறும்பாக இடைவரை குனிந்து பணிந்தான் அவன். அவன் காதை பிடித்து செல்லமாக திருகியவள், ஃப்ராடு, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த மகாராணி மேலே விழுந்து பிராண்டிட்டு இப்போ வந்து போலியா பணிவை காட்டுறியா? செல்லமாக கோபித்தபடி அவள் கேட்க, இல்லடி என் செல்லக்குட்டி, உன் மாமா ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டான். நான் வேணும்னா பண்ணின தப்பை முத்தம் கொடுத்து சரி பண்ணிடுறேன், ஓகேவா என்றபடி அவன் அவளை நெருங்க, போடா, உனக்கான பனிஷ்மெண்ட் என்னன்னு நானே சொல்றேன். இந்த மாதிரி கட்டி பிடிக்கிறது, முத்தம் கொடுக்கறது இதெல்லாம் இனி நமக்குள்ள கட். நம்ம கல்யாணத்துக்கு பிறகுதான் அதெல்லாம். இதுதான் நான் உனக்கு கொடுக்கிற தண்டனை. அவனை விட்டு தள்ளி நின்றபடி கூறினாள் அவள். ராட்சசி, இதெல்லாம் ஓவர் டி. உன்னுடைய செல்ல நாய்க்குட்டி ரொம்பவும் ஏங்கி போயிடும். பாவம்ல அது. ப்ளீஸ் டி, ப்ளீஸ் டி குட்டிமா, கொஞ்சம் கன்சிடர் பண்ணு. வெட்கமில்லாமல் அவன் கெஞ்ச, ம் ம் என்று ஏதோ யோசிப்பது போல் பாவனை செய்தவள் அவனுடைய குட்டிமா என்ற அழைப்பில் மயங்கி, ஓகே, கல்யாணம் வரைக்கும் வேண்டாம், இன்னும் ஒரு மாசத்துக்கு மட்டும் no kiss, no hug, no touch, no anything என்றபடி வெளியே ஓடிவிட்டாள். கிராதகி என்றபடி அவன் பல்லை கடித்தாலும் அவளின் செல்ல பேபியின் தண்டனைக்கு கட்டுப்படத்தான் செய்தான். சிறிது நேரத்திற்கு முன்பு வரை வார்த்தைகளாலேயே இருவரும் ஒருவரை ஒருவர் குத்தி கிழித்து கொண்டிருந்தார்கள் என்று யார் கூறினாலும் நம்ப முடியாது. அந்த அளவிற்கு இருவர் முகத்திலேயும் காதலும் மென் நகையும் பளிச்சிட்டது. இது போன்ற சின்ன சின்ன ஊடல்கள்தான் காதலை வலுப்படுத்தும், பலப்படுத்தும். இதுதான் காதல். வலிக்க வலிக்க இதயத்தை அறுத்து ரணமாக்கவும் செய்யும். அடுத்த நொடியே அந்த ரணத்திற்கான மருந்தாய் தன்னை மொத்தமாய் அர்ப்பணிக்கவும் செய்யும். அகம் தொட வருவான். வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி. கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் உண உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய அடுத்தடுத்த கதைகளினுடைய இன்ஃபர்மேஷன் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். ஓகே, கதைக்குள்ளே போவோமா? எவனோ என் அகம் தொட்டு விட்டான், அத்தியாயம் நாற்பது. ஆதித்யனும் நித்திலாவும் ஊட்டியிலிருந்து சென்னை திரும்பி இன்றோடு ஒரு வாரம் முடிந்திருந்தது. அவள் கூறியிருந்தபடியே அவனை அவள் அருகில் நெருங்க விடவில்லை. முதல் இரண்டு நாட்கள் அமைதியாய் பொறுத்து பார்த்தவன் மூன்றாம் நாள் பொங்கி எழுந்து விட்டான். கணினி திரையில் கவனத்தை செலுத்தியபடி வேலை செய்து கொண்டிருந்தவளின் அருகில் வந்து நின்றவன் பேபி என்று மெல்ல அழைக்க, அவளோ என்ன என்றாள் காட்டமாக. என்ன பண்ணிட்டு இருக்க? பேசியபடியே சற்று குனிந்து அவள் அமர்ந்திருந்த நாற்காலியின் கைப்பிடியில் கையை ஊன்ற முயல அவனது நோக்கத்தை புரிந்து கொண்டவள் கவனமாக நகர்ந்து அமர்ந்தபடி, என்ன சார் காத்து இந்த பக்கம் அடிக்குது, உங்க சீட் அங்கே இருக்குது, போய் அங்கே உட்காருங்க என கை நீட்ட, கொஞ்ச நேரம் உன்கிட்ட பேசிட்டு போறேனே குழைந்தான் அவன். அதுதான் நேத்து நைட் முழுக்க ஃபோனில் பேசினீங்களே, அது போதாதா? போங்க போய் உட்காருங்க போலியான கண்டிப்புடன் கூறினாள் அவள். ராட்சசி, ஏண்டி இப்படி என்னை வதைக்கிற? இரக்கமே இல்லாத ராட்சசி அவன் கண்டபடி புலம்ப ஆரம்பித்தான். அவனை பார்த்து அவளுக்கு சிரிப்புதான் வந்தது. கொஞ்ச நாள் அவனை சீண்டி பார்க்கலாம். அவளுடைய குறும்புத்தனம் தலை தூக்க அவனை அலைய விட ஆரம்பித்தாள். காதலில் இதுவும் ஒரு விளையாட்டுதான். தன் இணையை அலைய விடுவதில் பெண்களுக்கு என்றுமே ஒரு அலாதியான சந்தோஷம் உண்டு. அதில் நித்திலா மட்டும் விதிவிலக்கா என்ன? முயன்று தன் புன்னகையை அடக்கியவள், இப்போ உங்களுக்கு என்ன வேணும் என்றாள். அந்த கள்வன் இதுதான் சாக்கென்று, பேபி ஒரு சின்ன கிஸ் ஹக் கூட இல்லாமல் எப்படிடி, அதுவும் ஒரு மாதம் சத்தியமாக என்னால் முடியாதுடி, ப்ளீஸ் டி குட்டிமா, என் செல்ல குட்டிமா இல்லை. அவள் தன் காதலை ஒத்துக்கொள்வதற்கு முன்பே அவன் சும்மா இருக்க மாட்டான். இப்போது காதலை சொன்ன பிறகு அவனை சாமியார் போல் இருக்கச் சொன்னால் பாவம் அவன் என்ன செய்வான்? அவனது செல்ல குட்டிமாவோ அவளது கொஞ்சல்களையெல்லாம் அசால்ட்டாக ஒதுக்கி தள்ளினாள். ம் பனிஷ்மெண்ட் கொடுத்தது கொடுத்ததுதான், தள்ளி போங்க. சிறு குழந்தையாய் தலையை இடமும் வலமும் ஆட்ட அதில் அவன் மயங்கித்தான் போனான்.
ஹம் பேபி, வேணும்னா இப்படி பண்ணலாமா? நீ கொடுத்த பனிஷ்மெண்ட்டை கொஞ்சமாக ஆல்டர் பண்ணிக்கலாமா? நீ என்ன சொன்ன? இந்த ஒரு மாசமும் நோ கிஸ் நோ ஹக் அப்படித்தானே சொன்ன? அவன் கேட்ட விதமே ஏதோ குதர்க்கமாக சொல்லப் போகிறான் என்பதை உணர்த்தியது. எனவே ஜாக்கிரதையான பார்வையை அவனிடம் செலுத்தியபடி ஆமா என்றாள். அவள் அமர்ந்திருந்த சுழல் நாற்காலியை தன்னை நோக்கி திருப்பியபடி ம் ரைட், இப்போ நான் என்ன சொல்றேன்னா இந்த ஒரு மாசமும் நோ ஒர்க் நோ தடா நோ எனிதிங் ஒன்லி லவ் கண் சிமிட்டியபடி கூறினான் அவன். அவளோ எ என்ன என்று விழித்தாள். என்ன பேபி இது கூட புரியலையா? சரி விளக்கமாக சொல்றேன் கேட்டுக்கோ. இந்த ஒரு மாசமும் நீயும் நானும் லவ் மட்டும்தான் பண்ணணும். வேற எந்த வேலையும் பண்ணக்கூடாது. வேற எந்த வேலையும் பண்ணக்கூடாது, இன்க்ளூடிங் ஆஃபீஸ் ஒர்க். இதுதான் பனிஷ்மெண்ட். எப்படி? ஓ, சிறிது நேரம் யோசிப்பதை போல் பாவனை செய்தவள் பிறகு வேணும்னா இப்படி பண்ணலாமா என உற்சாகமாக கேட்க அவளுடைய உற்சாகத்தில் குதூகலமாக அவள் புறம் நெருங்கியவன் எப்படி என்றான் ஆசையாக. நான் கொடுத்த பனிஷ்மெண்ட்டை ஒரு மாசம் இல்லை ரெண்டு மாசமா எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாமா? அதுதாங்க நோ கிஸ் நோ ஹக். இமைகளை கொட்டியபடி அவள் கூற அவ்வளவுதான், அவன் முகம் விழுந்து விட்டது. போடி ராட்சசி, இதயமே இல்லாத ராட்சசி என புலம்பியவன் குழந்தை போல் தன் காலை தரையில் உதைத்தபடி அவளை முறைத்து கொண்டே தன் இருக்கைக்கு சென்று விட்டான். அது இனிமேல் கிட்ட வந்து பாருங்க பேசிக்கிறேன். நமட்டு சிரிப்பு சிரித்தவளை பார்த்து அவனால் பல்லை கடிக்கத்தான் முடிந்தது. இப்படி அவளை முறைத்து கொண்டும் பல்லை கடித்து கொண்டும் மூக்கால் அழுதபடி அந்த ஒரு வார காலத்தை கடந்திருந்தான் ஆதித்தன். இன்னைக்கு ஏன் இவ வரல? என்கிட்ட சொல்லாம லீவ் போட மாட்டாளே, உடம்பு சரியில்லையா? யோசித்தபடியே சுமித்ராவின் எண்ணிற்கு அழைத்தான் கௌதம். எப்பொழுதும் மணி ஒன்பதானால் சரி மிகச்சரியாக அலுவலகத்தில் ஆஜராகி விடுவாள் சுமித்ரா. ஆனால் அன்று மணி பத்தாகியும் அவள் வராது இருக்கவே அவன் சுமித்ராவிற்கு அழைத்தான். தனது அறையில் கட்டிலில் அமர்ந்தபடி போனின் திரையில் ஒளிர்ந்த கௌதமின் புகைப்படத்தை வெறித்து கொண்டிருந்தாள் சுமித்ரா. அவள் விழிகளில் கண்ணீர் கரை கட்டி நின்றது. நான்கைந்து முறை அலறிய மொபைலை எடுத்து அதை சமாதானப்படுத்தும் தைரியமற்றவளாய் அதன் திரையில் ஒளிர்ந்த மாமா என்ற எழுத்தையும் அதனோடு சேர்ந்து ஒளிர்ந்த கௌதமின் முகத்தையும் இமைக்காது பார்த்து கொண்டிருந்தாள். சில நொடிகள் அலறிக்கொண்டிருந்த போன் தன் அலறலை நிறுத்தி கொண்டு மூர்ச்சையாகிவிட பார்த்து கொண்டிருந்த சுமித்ராவின் விழிகளில் அணை கட்டியிருந்த கண்ணீர் அணையை உடைத்து கொண்டு வெளியேறியது. மறுமுனையில் எரிச்சலோடு தன் காதிலிருந்து போனை எடுத்த கௌதம், ச்சே என்ன காரணம்னு சொல்லிட்டு லீவ் போட தெரியாதா? இப்போ என்னாச்சோ ஏதாச்சோன்னு நான் தான் தவிக்க வேண்டியதா இருக்கு. ஒரு மனுஷனோட நிலைமையை புரிஞ்சுக்கவே மாட்டா. வாய்விட்டு புலம்பியபடியே வேலைகளில் ஆழ்ந்தான். என்னம்மா சுமி, இன்னும் ரெடியாகலையா? சீக்கிரமா புடவை கட்டிக்கிட்டு தயாராகு. பிரம்மை பிடித்தவள் போல் உட்கார்ந்திருந்த சுமித்ராவை உலுக்கினார் அவளுடைய அத்தை. ஆ அத்தை, என்ன? கனவிலிருந்து விழிப்பதைப் போல் மலங்க மலங்க விழித்தாள் அவள்.
என்னம்மா கல்யாண பொண்ணு இப்படி சுரத்தே இல்லாம உட்கார்ந்துகிட்டு இருக்க? இன்னும் ஒரு மணி நேரத்துல மாப்பிள்ளை வீடு வந்து இறங்கிருவாங்க. போ போய் குளிச்சுட்டு வந்து தயாராகு என ஒரு அதட்டல் போட்டபடி வெளியேறினார். சுமித்ராவிற்கு தெரியாமலேயே நிறைய விஷயங்கள் நடந்தேறியிருந்தன. அன்று சுமித்ராவை பெண் கேட்ட மாப்பிள்ளை வீட்டினருக்கு சுமித்ராவின் தந்தை சம்மதம் சொல்லியிருந்தார். தன் உறவினர்களிடம் கலந்தாலோசித்தவர் மாப்பிள்ளை வீடு நல்ல பெரிய இடம் எனவும் சரி என்று விட்டார். சுற்று வட்டாரத்தில் கேட்க தெரிந்தவருக்கு சொந்த மகளிடம் சம்மதம் கேட்க தோன்றவில்லை. நேற்று மாலை அலுவலகத்திலிருந்து வீடு திரும்பிய மகளிடம், நாளைக்கு காலையில உன்னை பெண் பார்க்க வர்றாங்க, ஒரு நாள் ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டுரு என்று அவளை பெண் பார்க்க வரும் விஷயத்தையே ஒரு செய்தியாகத்தான் மகள் காதில் போட்டு வைத்தார். அவரை சொல்லியும் குற்றமில்லை. அவர் வாழ்ந்த சூழ்நிலையும் சுற்றியிருந்த சுற்றங்களும் அவருக்கு அதைத்தான் போதித்திருந்தன. பணத்திற்கும் ஜாதிக்கும் முக்கியத்துவம் கொடுத்தவர் தன் பெண்ணின் மனதில் இருக்கும் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்க தவறிவிட்டார். துடைக்க துடைக்க வற்றாத அருவி போல் சுமித்ராவின் கண்களிலிருந்து கண்ணீர் அருவி பெருகிக் கொண்டே இருந்தது. அவளது விரல்களோ மொபைலில் இருந்த தன்னவனின் புகைப்படத்தை வருடிக் கொண்டிருக்க அவளது மனதோ அவனுடனான மௌன பரிபாஷணையில் ஈடுபட்டிருந்தது. வெகு நேரம் தன்னவனின் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தவள் பிறகு ஒரு முடிவெடுத்தவளாக தன் கண்களை அழுந்த துடைத்து கொண்டு நிமிர்ந்து அமர்ந்தாள். என்னை மன்னிச்சிடுங்க கௌதம், இன்னைக்கு என்னை பொண்ணு பார்க்க வர்றாங்க. ஆனால் இந்த விஷயத்தை இப்போ என்னால் உங்ககிட்ட சொல்ல முடியாது. நான் சொன்னேன்னா அடுத்த நிமிஷம் நீங்கள் என் வீட்டு வாசல்ல நிற்பீங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு என்னால் நினச்சி கூட பார்க்க முடியலை. என் சொந்த பந்தம் கூடியிருக்கிற இந்த நேரத்தில் அவங்களை எதிர்த்து உங்களால் எதுவும் செய்ய முடியாது. உங்களுக்கு அவங்களால வீண் ஆபத்து தான் வரும். அதனால் இப்போதைக்கு அவங்க முன்னாடி போய் நிற்கிறது தான் சரி. இப்போ நடக்கிற பொண்ணு பார்க்கிற நாடகத்தில் நான் நடிச்சுத்தான் ஆகணும். என் நிலைமையை புரிஞ்சுக்குவீங்கன்னு நம்புறேன் கௌதம். இப்போ மட்டும் நான் இவங்க கிட்ட போய் நம்ம காதலை பற்றி சொன்னால் நடக்கிறதே வேறையாகத்தான் இருக்கும். என்னை வீட்டிலேயே அடைச்சி வச்சு உங்களை பார்க்க முடியாமல் உங்கள் கூட பேச முடியாமல் பண்ணிடுவாங்க. ஸோ நான் எடுத்த முடிவு தான் சரியானது. ஆனால் ஒன்றை மட்டும் என்னால் உறுதியாக சொல்ல முடியும். நான் உங்களுடையவள்தான். இந்த மனசும் உடம்பும் உங்களுக்கு மட்டும்தான் சொந்தம். வேறொருத்தனோட நிழலை கூட தப்பான நோக்கத்தோடு என்னை தீண்ட விட மாட்டேன். இது சத்தியம் கௌதம். உங்களுக்காக, உங்க காதலுக்காக இப்போ நான் வரப்போறவங்க முன்னாடி போய் நின்றுதான் ஆகணும். I love you Gautham என தன் மனதிற்குள் பேசியவள் மொபைலில் சிரித்து கொண்டிருந்த தன்னவனின் நிழல் படத்தின் மீது அழுத்தமாக முத்தம் ஒன்றை வைத்தாள். அடுத்த அரை மணி நேரத்தில் புடவை கட்டி இயந்திரத்தனமாய் தயாராகி அமர்ந்திருந்தவளின் காதில் மாப்பிள்ளை வீட்டினர் வந்து இறங்கியதற்கான சலசலப்பு கேட்டது. ஒரு கணம் தன் விழிகளை அழுந்த மூடி திறந்தவள் பின் தன் காதலின் துணை கொண்டு நடக்கும் அனைத்தையும் எதிர்கொள்ள தயாரானாள். அடுத்த சில நிமிடங்களிலேயே அவள் அத்தை வந்து அவளை அழைத்துச் செல்ல எந்த ஒரு உணர்வையும் முகத்தில் காட்டாது வெளியே சென்று மாப்பிள்ளை வீட்டினர் முன் நின்றாள்.
அதன் பிறகு தன் அத்தை சொன்ன அனைத்தையும் ஒரு பொம்மை போல் செய்து முடித்தவள் யாரையும் நிமிர்ந்து பார்க்காது தன் அறைக்குள் வந்துவிட்டாள். அவளது விலகல் யார் கண்ணிற்கும் தெரியவில்லை. பெண்ணின் இயல்பான நாணம் என்றே அவளது ஒதுக்கத்தை அனைவரும் எண்ணினர். மாப்பிள்ளை வீட்டினருக்கும் பெண்ணை பிடித்துவிட அடுத்த மாத இறுதியில் நிச்சயதார்த்தம் என்றும் அதன் பிறகு மூன்று மாதம் கழித்து வரும் முகூர்த்தத்தில் திருமணம் என்றும் முடிவு செய்யப்பட்டது. கல் போன்று இறுகிய மனத்துடன் உள்ளே அறையில் அமர்ந்து அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த சுமித்ராவிற்கு தன்னவனின் காதல் மட்டுமே துணையாயிருந்தது. தன்னில் பாதியானவனின் காதலை மட்டுமே அடிநாதமாய் பற்றுக்கோலாய் இறுக பற்றி கொண்டு நடக்கும் அனைத்தையும் தைரியமாய் எதிர்கொண்டாள் அந்த பேதை. அது காதல் அவளுக்கு கொடுத்த தைரியம். தன்னவனின் உயிர் காதலால் அந்த பெண்மைக்குள் விளைந்த கர்வம் அது. காதல், வெறும் காதலை மட்டுமே ஊன்றுகோலாய் கொண்டு அவள் தன் காதலுக்கான போராட்டத்தை ஆரம்பித்து விட்டாள். ஆனால் அவள் ஒன்றை மறந்து விட்டாள். காதலுக்கான போராட்டத்தின் ஒவ்வொரு அடியையும் காதல் கொண்ட இரு மனங்களும் இணைந்துதான் எடுத்து வைக்க வேண்டும். இதையறியாமல் அவள் தன்னவனுக்காக தன் காதலுக்காக என்று கூறிக்கொண்டு தனியாளாக போராட்டத்தை ஆரம்பித்து விட்டாள். காதல் கொண்ட இன்னொரு மனது இதை அறிந்து கொள்ளும் போது தன்னவளின் காதலுக்கான போராட்டத்தை உணர்ந்து கொண்டு அவளோடு சரிபாதியாய் கரம் கோர்த்து அவளோடு இணைந்து பயணிக்குமா, இல்லை தன்னை விட்டுவிட்டு தனியாளாய் களம் இறங்கியவளின் மீது கோபம் கொள்ளுமா? பார்ப்போம். அகம் தொட வருவான்.